உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சூப்பரான கேரளா ஸ்டைல் பீஃப் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல பீஃபை வேக வச்சு எடுத்துக்கணும். குக்கரில் பீஃப் ஆட் பண்ணிக்கோங்க. 3/4 கிலோ பீஃப் இருக்கும் இது. அதுக்கப்புறமா 10 பச்சை மிளகாவை அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலை, புதினா ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் கரம் மசாலா ஆட் பண்ண போகிறேன். இது வீட்டில் செஞ்ச கரம் மசாலா. நீங்கள் ஹோம்மேடாக கரம் மசாலா செஞ்சு வச்சுருப்பீங்கன்னா அதை ஆட் பண்ணுங்கள். இல்லைன்னா கடையில் வாங்கின பாக்கெட்டில் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணி தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டு குக்கரை மூடிட்டு விசில் வச்சு எடுத்துடலாம். ஒரு 4-5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. கறி வந்து சூப்பராக வெந்துடணும். இப்போ இன்னொன்று ஒரு கடாயில் எண்ணெய் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயத்தை நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஃப்ரை ஆனதுக்கப்புறமா எடுத்துடலாம். இப்போ அதே எண்ணெயில் முந்திரி திராட்சையும் பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சட்டி வச்சு ஏற்கனவே நம்ம பொரித்த எண்ணெயை கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பட்டை, ஏலக்காய், கிராம்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, ஏலக்காய், கிராம்பெல்லாம் முருவினதுக்கப்புறமா 20 நிமிஷம் ஊற வச்ச சீரக சம்பா ரைஸ் 3/4 கிலோ நான் இன்றைக்கி ஆட் பண்ண போகிறேன். 3/4 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ பீஃப் தான் நான் இன்றைக்கி எடுத்துக்கிறேன். ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த ரைஸை எண்ணெயிலேயே வதக்கி எடுங்க. ரைஸ் போட்ட உடனேயே தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த எண்ணெய் நெய்யிலேயே ஒரு 5-10 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இப்போ தண்ணி ஆட் பண்ணிடலாம். 1 கிளாஸ் அரிசினா 1.5 கிளாஸ் தண்ணி வைக்கணும். இப்போ 3/4 கிலோ சீரக சம்பா ரைஸ்க்கு 1.25 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அது கூட ஒரு 100 ml மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, அதுக்கு மேலே வேண்டாம்.
1க்கு 1.5 அந்த கணக்கு ஆட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக ஒரு 100 ml add பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொதி வர்ற வரைக்கும் ஹையில் வச்சுக்கோங்க. கொதி வந்ததுக்கப்புறமா சிம்மில் வச்சு ரைஸை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொதி வர ஆரம்பிச்சிட்டு இப்போ சிம்மிலேயே வச்சு ரைஸை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. சீரக சம்பா ரைஸ் வந்து சீக்கிரமாக வெந்துடும், ரொம்ப நேரம்லாம் ஆகவே ஆகாது. ஒரு 10-15 நிமிஷத்துலேயே சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இன்னொன்று ஒரு சட்டியில் பொரிச்ச எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெய் கொஞ்சமாக இருந்தனால நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் நெய், 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஆட் பண்ணேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா வீட்டில் அரைச்ச கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா கருவிடக்கூடாது. உடனே கட் பண்ணி வச்சுருக்கிற 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தோட கலர் மாறி வர்ற அளவுக்கு நல்லா இதை வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 4-5 பச்சை மிளகாவை திரும்ப மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே கறியில் வந்து ஒரு 10 பச்சை மிளகா கிட்ட அரைச்சி ஆட் பண்ணியிருப்போம். 2 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது போட்டிருப்போம். இப்போ இதுக்கு ஒரு 4-5 பச்சை மிளகாவை அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய நிறைய ஆட் பண்ணிக்கோங்க 3 டேபிள் ஸ்பூனுக்கு. இப்போது இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போகணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற புதினா, கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலையை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மல்லி இலை புதினாவை இந்த இஞ்சி பூண்டோட நல்லா வதக்கலாம். அப்போது ஒரு சூப்பரான ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். 3 மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி இதுக்கு ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம், 3, அப்படி இல்லைன்னா நாட்டு தக்காளியாக இருந்துச்சுன்னா 2 ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு வதக்குனிங்கன்னா தக்காளி சீக்கிரமாக வதங்கிரும்.
தக்காளி நல்லா வெந்து சாஃப்டானதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச பீஃப் ஆட் பண்ணிடலாம். பீஃபில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ அந்த தண்ணியோடையே அப்படியே ஆட் பண்ணிடுங்க. நம்ம கிரேவியில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். குக்கரில் வேக வச்சனால குக்கரில் நிறைய மசாலா ஒட்டிகிட்ருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றி அந்த மசாலாவை எல்லாத்தையும் கையால் வலிச்சு விட்டு இந்த கிரேவியில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு 100 ml கிட்ட தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பாதி லெமனை மட்டும் இது கூட புழிஞ்சு விட்டுக்கோங்க. புளிப்பு ஃப்ளேவருக்காக தக்காளி கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் தயிரும் லெமனும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. புளிப்பு ஃப்ளேவர் அப்போ தான் கிடைக்கும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம வேக வச்ச ரைஸை அப்படியே பரத்தி விட்டுறலாம் மேலே. கொஞ்சம் ரைஸ் போட்டதுக்கப்புறமா பொரிச்ச முந்திரி, வெங்காயம், திராட்சையை ஆட் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற ரைஸை அதுக்கு மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. எல்லா ரைஸையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா திரும்பவும் பொரிச்ச வெங்காயம், முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே தோசைக்கல் வச்சு மேலே மூடி போட்டு அதுக்கு மேலே வெயிட் போட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் தம் போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான கேரளா ஸ்டைல் பீஃப் பிரியாணி தயார். ரைஸ்லாம் குலையவே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரியாணி, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்படியே சுட சுட எடுத்து சர்வ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் தான் இது ட்ரை பண்ணேன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.